சிந்தித்து பார்க்கணும். அப்படியே திருவாசகத்துக்கு வந்தீங்கன்னா, வெள்ளம்தாள் விரிசடையாய் விடையாய் விண்ணோர் பெருமானி என கேட்டு வேட்ட நெஞ்சாய் பள்ளம் தாழ் உரு புனலில் கீழ் மேலாக பதைத்து உருகும் அவர் நிற்க. மாணிக்கவாசகர் இந்த பாட்டு என்ன சொல்றாரு? சடையான்னு கேட்டா தேம்பி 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 அழுகிறாயா அவரு. அவரையெல்லாம் விட்டுட்டு எனக்கு சடையான்னு கேட்டால் ஒன்றுமே தோண மாட்டேன், நான் பாட்டுக்கு அப்படி இரும்பின் செய்த பாவை போல் அப்படியே நிற்கிறேன் அசையாம. ஐயா அழுகிறவரை விட்டு போட்டு என்னை ஆண்டீங்களே சாமி, உங்கள் கருணை நான் என்னன்னு சொல்லட்டும். சடையா அப்படிங்கிற சொல்லு அவர் முழுசா முடிக்கல. வெள்ளம்தாள் விரிசடையாய் அப்படி கேட்ட மாத்தத விரிசடையாய் என கேட்டு வேட்ட நெஞ்சாய். எப்படி இருக்குது? மேல இருக்கக்கூடிய மேட்டிலிருந்து பள்ளத்தை நோக்கி நீர் ஓடி வருவது போல அவர் கசிந்து உருகிறார். வெள்ளம்தாள் விரிசடையாய் விடையாய் விண்ணோர் என பெருமானை என கேட்டு வேட்ட நெஞ்சாய் பள்ளம் தாழ் உரு புனலில் கீழ் மேலாக பதைத்துருகும் அவர் நிற்க என்னை ஆண்டாய்க்கு நான் என்ன பண்ண, இரும்பின் பாவை அணைய நான் பாடேன் நின்று ஆடேன் அலறிடேன் உளறிடேன். நான் ஒண்ணுமே செய்யலையப்பா, அப்படியே இரும்பு செய்யப்பட்ட பொம்மை மாதிரி தானே நிற்கிறேன். என்ன போய் ஆண்டீங்களே சாமி, உங்களுக்கு கருணை நான் என்னன்னு சொல்லட்டும் என்று மணிவாசக பெருந்தகை கதறுவதை நீங்கள் பார்க்கலாம். சடை என்றாலே ஞானத்தின்